கொஞ்சம் இழுத்து வச்சு பிடிக்கோங்க சனாத்தே, கொஞ்சம் இழுத்து வச்சு பிடிக்கோங்க. லட்சுமணா லைட்டாக கொஞ்சம் முன்னாடி இழுத்து வச்சுக்கப்பா, ஐயா கட்டையில் இருக்கு. லட்சுமணா லைட்டாக கொஞ்சம் முன்னாடி இழுத்து வச்சுக்க. அது அந்த இதில் சரி.
சொல்லிட்டு யாரா இருக்கா?
அப்படி மணி போயிட்டு
என்ன வளர்த்து இருக்கியா?
ஆமாம், மாற்றி போட்டு சொல்லிட்டோம்.
யாரு?
எல்லா வண்டியும் பூட்டியாச்சன் கேட்டுக்கிட்டு கடைசி வரை நிறுத்திட்டு வாக்கினேன். போடுங்க போடுங்க, டிரைவர்ல போய்க்கிறேன், டிரைவர்ல போய்க்கிறேன், டிரைவர்ல போய்க்கிறேன். சுத்தினத்தபுரா சுத்தினத்தம் கிராமத்தில் அமைந்து அருள்வாத்து கொண்டிருக்கும் பரிவார தெய்வங்களுக்காக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினேழு ஜோடி காளைகள், பதினேழு ஜோடி காளைகள். போடுமே போடுமே மைக்குட்டி போடுமே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பூவலிங்கம் பெரியண்ண சாமி துணை பூமணீஸ்வரி சி கே பி சிவலார்வட்டி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். மூன்றாவதாக எல்லா புகழ்
நடுக்கடல நிப்பாட்டி விட்டு பவர் பேங்க் எடுத்துரு.
எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் என் சிக்கந்தர் இருவரி மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அரண்மனை சாயல்குடி குமரேசன் தேவார் தீபக் ராஜா கிடாக்குளம் கிடாக்குளம் கிடாக்குளம். ஐந்தாவது ஆறாவது இடத்திலே பிடிப்பதற்கு சுப்புலட்சுமி சிவா செம்ம புதூரா அகல்யமத்துறை அசோக்குமார் துத்தின ரம்யா துத்தி நத்தமா ஆப்பனூர் ராஜலிங்கமா கச்சேரி தலவாபுரம் காசியா பட்டாளங்குளம் தர்மாவா ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகனா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா மறவர் கரிசல் குளம் மயிலா.
ஹலோ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா அகல்யமத்துறை அசோக்குமார் துத்தி நத்தம் ரம்யா துத்தி நத்தம் முதலாவதாக. முதல் இடத்திலே பிடிப்பதற்கு செல்லசாமியா ராஜலிங்கமா, செல்லசாமியா ராஜலிங்கமா முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா. போட்டுமே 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 மைக்குட்டி போட்டுமே மைக்குட்டி போட்டுமே மைக்குட்டி போட்டு மைக்குட்டி போட்டோம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இருணே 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 பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி சிவா செம்மப்புதூர் செம்மப்புதூர் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அகல்யமத்துணை அசோக்குமார் துத்திரத்தம் ரம்யா முன்னாள் ரம்யா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் துத்திநத்தம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் என் சிக்கந்தர் ஈரிவெள்ளி.
போட்டேன் போட்டேன்,
நான்காவது வந்து கொண்டிருப்பது பூவலிங்க பெரிய சாமி துணை பூமுனீஸ்வரர் சி கே பி. தலா தலா நிப்பாடிக்க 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 தலா நிப்பாடிக்க. ஓரம் கடிக்க ஓரம் கடிக்க, யாரா இருந்தாலும் ஓரம் கட்டிக்க. ஆமா போட்டுமே கொஞ்சம் போட்டு டிரைவரே கொஞ்சம் போட்டு. ஆஹ் அப்படியே ஓடிங்க அப்படியே ஓடிங்க. நடந்து கொண்டிருக்கின்ற இருந்தேன் கத்தாதீங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே பதினேழு ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி சிவா செம்மப்புதூர் செம்மப்புதூர் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு எல்லா புகழும் இறைவனுக்கே வி எம் என் சிக்கந்தர் இரு வெளியா அத்தல்யம்மன் துணை அசோக்குமார் துத்திநத்தம் ரம்யா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் துத்திநத்தமா சிவிலார் பட்டியா.
கொஞ்சம் ஓட்டிக்க.
கடுமையான போராட்டமே, கடுமையான போராட்டம்.
கிணத்துக்கண்டா
கட்டாளங்குளம் தர்மாவா, கச்சேரி தலைவபுரம் கலையா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, ஆப்பனூர் தெற்கு கொட்டாடை முருகனா, சக்கமால்புரம் செல்லசாமியா. தமிழகத்தின் தலை சிறந்த வீரர்கள் மற்றும் தலை சிறந்த காளைகள் பங்கு பெற்றார். தலை சிறந்த சாரதிகள் பங்கு பெற்றார். துத்திநத்தம் கிராமத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா பார்வதி நினைவாக அண்ணே விளக்கு லைட் வந்துக்கிறேன். பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி சிவா செம்ம புதுரா. எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் என் சிக்கந்தர் ஈரி வெளியா சட்டமால்புரம் செல்ல சாமியா ஆப்புடு தெற்கு கொட்டாகை முருகனை போட்டுமே மைக்குண்டே போட்டுமே மைக்குண்டே போட்டுமே டிரைவரே போட்டுமே போட்டும் போட்டு ஓடிங்க ஓடிங்க. இல்ல போட்டும் போட்டும்னா மொத்தமா போக கூடாது, போட்டும்னா கொஞ்சம் ஸ்பீடா போகணும். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா பார்வதி நினைவாக. அப்படியே அப்படியே பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி சிவா செம்மப்புதூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அப்படியே இருக்கு.
இருந்தாலும் டிரைவர்
பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி சிவா செம்மப்புதூர் செம்மப்புதூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி துணை சாரதி ரோஸ்மாலாய்.
போட்டேன் போட்டேன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் என் சிக்கந்தர் கீழ்வெளி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை முருகன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நாங்கள் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா பூவலிங்கம் பெரியண்ண சாமி துணை சுப்பிரமணீஸ்வரன் சி கே பி சிவலார்பட்டி.
லெஃப்ட் வை லெஃப்ட் வை லெஃப்ட் வை.
போட்டோம்
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை சொல்லுதா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடார். பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி
அந்த பின்னாடி வர மாட்டேன், பின்னாடி வரட்ட
மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா
போட்டோம் போயிட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா? தம்பி சொல்லு, நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
போ.
போனேன் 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 போனேன்.
அவ்வளோ டக்குன்னு பவர் பேங்க் அடியா. ஆ போட்டோம்.
பத்து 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 பத்து.
போடு போடு.
முதலாவதாக மேல்படி முதலாவதாக எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் சிக்கந்தர் இருவழி முதலாவதாக, இரண்டாவதாக சிவா செம்மப்புதர், மூன்றாவதாக சிவனார்பட்டி,
அவன் ஒரு ஆளு அந்த சைடு ஒரு ஆள்
போட்டோம் போட்டோம்.
திருப்பு திருப்பு
தனியாக காணோம்.
வண்டியில உட்காந்து சின்ன பையன் பாரு.
வாங்கி வாங்கி மகாராஜில் வாங்கிக்க. ம் மாடு அதில் ஓடுதுல. ஓடியா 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 ஓடியா. ஆ போட்டோம். போச்சுடா. இரு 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 இரு. ஆ போட்டுமே.
நேத்தான் பதம் பண்ணாப்ல.
கட்டில் போகுது. அதில் போய் கட் பண்ணியா? போட்டா. இரு இரு, பிரிக்க பிரிக்க பிரிக்கிற மாப்பிள்ள பார்த்து போயா. பிரிக்கும் போது சத்து.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா நான்காவது வந்து கொண்டிருப்பதா பார்வதி நினைவாக சுப்புலட்சுமி சிவா செம்மப்புதூர் நான்காவதாக, ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பதா ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பூவலிங்கம் பெரிய சாமி துணாய் பூமணீஸ்வரி சி கே பி சிவலார். போட்டு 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 பைக்கிட்டு போட்டா பூவை போட்டு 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 டிரைவரே போட்டுமே டிரைவரனே போட்டுமே போட்டு போட்டு மாடு சிவப்புற போட்டுமே போட்டு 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 போட்டுமே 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 டிரைவனே நீ போனே நீ போயிருமே போயிருமே.
போட்டு ஐயா. ஹலோ.
ஆ அப்படியே வச்சுனே அப்படியே வச்சுனே
ரெண்டு ரெண்டு ரெண்டு. ஆ
கொஞ்சம் மூவ் பண்ணிங்க. தற்சமய முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட எல்லா புகழும் இறைவனுக்கே வி எம் என் சிக்கந்தர் இருவெளி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பைசல் பூலாங்காலா தீபக் ராஜா நினைவாக கிடாக்குளம் குமரேச தேவர் மாணவர் கர்சல் குளம் கருப்பு துறையா ஆப்புல தெற்கு கொட்டாகை முருகனா கச்சேரி தலைவாபுரம் காசியா மாணவர் கர்சல் குளம் லட்சுமண பாண்டியனா கம்பம் தெய்வமா.
போட்டு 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 போட்டு
ஆனா யார் யாரும் அடைக்க விடாம யார் யாரும் அடத்துறாதியா யார் யாரும் அடத்துறாதியா பஞ்சாயத்து வைக்க மாட்டோம் பஞ்சாயத்து வைக்க மாட்டோம் பரிசு கொடுக்க மாட்டோம். ஆமா யார் யாரும் அடத்துற விடா.
போட்டோம்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் சிக்கந்தர் இருவெளி முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டான். எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் சிக்கந்தர் இருவெளி இருவெளி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதால் அரண்மனை சாயல்குடி குமரேச தேவர் தீபக் ராஜா நினைவாக கிடாக்குளம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கார்சல் குளம் கருப்புத்துறை துணை சாரதி மாறி செல்வார். மூன்றாவதாக மூணாவது மாடு மேற்க அவுந்து வருகிறேன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா லட்சுமண பண்ணிட்டு கூழாங்கால் மாடு. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மஞ்சு குற்று கோண நினைவாக கணேசமூர்த்தி மேல்மந்தை பைசல் புல்லாங்கால் மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா பாண்டியன் பத்திர மாடு வாகை குளம் மாடா வாகை குளம் மாடு எத்தனை பாண்டியன் சிறுகபுரம் பாண்டி சுகர் வயசு. நான்காவதாக வந்து கொண்டிருக்க சேர வேண்டும். ஜாகிர் ஹுசேன் கூழாங்கல் ஹசன் கூழாங்கல் ஆர் பி உதயகுமார் வாகை குளம் நான்காவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா போட்டுமே சாரி போட்டுமே தெய்வம் என்ன போட்டது?
ஆ இங்கே ஓட்டுறது அப்புறம் வெளியூர் வேற போகுது.
முத்து கருப்பத்தேவர்.
நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார். எல்லா புகழும் இறைவனுக்கே. வி எம் ஆர் சிக்கந்தர் இருவெளி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா அரண்மனை சாயல்குடி குமரேச தேவர் தீபக் ராஜா நினைவாக கிட்டாக்குளம் இரண்டாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது முத்துக்கருப்பத்தேவர் தேனி மாவட்டம் சீனாக்கனா முத்துக்கருப்பத்தேவர் தேனி மாவட்டம் பக்கவாட்டியார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா மஞ்சு குத்து போன நினைவாக கணேசமூர்த்தி மேல்மந்தை பைசல் பூலாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல்குளம் லட்சுமண பாண்டியார். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவதாக விருதுநகர் மாவட்டம், நான்காவதாக பக்கவாட்டியால் தேனி மாவட்டம். போட்டுமே வைக்கணும் கொஞ்சம் வைக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா, தேனி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா, தேனி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. அதே இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடலாம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்குனே. ஆமா, சாப்பாட்டுல வரும் எல்லாத்துக்கும் நாலு விஷயம் வரும். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவதாக விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து பக்கவாட்டில் தேனி மாவட்டம். தற்சமயம் முதலாவதாக பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பதிமூன்று ஜோடி காளைகள்,
லெஃப்ட் ஐயா, அப்படியே வச்சுக்கயா.
பதினேழு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்திலே தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர். எல்லா புகழும் இறைவனுக்கே. வி எம் எஸ் சிக்கந்தர் இருவெளி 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கொட்டாங்கை முருகன்.
ஆ மணி ரெண்டில் போய்கிட்டு இருக்கு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா அரண்மனை சாயல்குடி குமரசேவர் தீபக் ராஜா நினைவாக கிட்டாக்குளம் கிட்டாக்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தகுளம் கருப்பு துறை துணை சாரதி மாறி செல்வார்.
ஆ ஆமாம், நாலு சோடி தனியா. ஆமாம், செட்டு நம்ம நாலு தனியா. ஒன்றாவது இருவெளி மாடு, ரெண்டாவது க துறை நம்மது, மூணாவது பக்கவாட்டில் கம்பத்து மாடு, நான்காவது பூலாங்கல் மாடு வெளிச்சமனை பார்த்தினது.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா சீனாக்கனா முத்து கருப்பா தேனி மாவட்டம், தேனி மாவட்டம், தேனி மாவட்டம்.
அது கொஞ்சம் தள்ளி தான் வருது. ஆமாம், இது ரெண்டும் தனி.
ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் தெய்வம்.
மூணாவது கம்பத்து மாடு சைட்டில், நாலாவது மாடு தனி.
நான்காவது வந்து கொண்டிருப்பதா பஞ்சு கொத்து கோண நினைவாக கணேசமூர்த்தி மேல்வாங்கார் பைசல் புள்ளங்கால் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் லட்சுமண பாண்டியார்.
ஆ சரி.
லட்சுமண பாண்டியன் துணை சாரதி சூர்யா.
ஆ
முதலாவது முதல் இடத்திலே பிடிப்பதற்கு நான்கு கோடி காளைகள் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மச்சான் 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 லைட்டா.
ஆப்பனூர் தெற்கு கோட்டகை முருகனா, மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல்குளம் லட்சுமண பாண்டியனா, கம்பம் தெய்வமா? நான்கு கோடி காளைகள் நான்கு பேருக்கு பின்னி பிணைந்து முதலிடத்தில் பிடிப்பதற்கா தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா பதினேழு கோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்திலே தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார். எல்லா புகழும் இறைவனுக்கு. வி எம் என் சிக்கந்தர் இருவெளி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகன்.
அப்படியே வந்துருச்சு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா அரண்மனை சாயல்குடி குமரசேகர் தீபக் ராஜா நினைவாக கிடாக்குளம் இரண்டாவதாக.
சரி, என்ன ஓடியாந்து
ஓட்டி வருகின்ற சாரி மாணவர் கருத்தல் குளம் கருப்புத்துறாய். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா?
கொஞ்சம் வச்சா ஐயா.
யார் யார் அடுத்ததாக எத்தனை வண்டி அடுத்ததாரியா அடுத்ததாரிப்பா அடுத்ததாரியா யாரு செல்ல பிள்ளையா நல்லா ஓட்டி வர ஐயா. ஆப்பனூர் தெற்கு கோட்டாக முருகனா மரபர் கருத்தல் குளம் கருப்பு துறையா லட்சுமண பாண்டியனா தெய்வமா? அருமையான ஓட்டு. நாலு பேருக்கு நான்கு ஜோடி காளைகா. வண்டி போட்டுமே வண்டி போட்டுமே. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் என் சிக்கந்தர் இருவெளி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கோட்டாகை முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வண்டி போட்டு மைக்குடி போட்டு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா அரண்மனை சாயல்குடி குமரேச தேவார் தீபக் ராஜா நினைவாக கிடாக்குளம். போட்டுமே போட்டுமே மைக்குடி போட்டுமே. ஆப்பனூர் தெற்கு கோட்டாகை முருகனா மாணவர் கருத்தல் குளம் கருப்புத்துறையா? ஆப்பனூர் தெற்கு கோட்டாகை முருகனா மாணவர் கருத்தல் குளம் கருப்புத்துறையா? மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா மஞ்சு குத்து போல அனைவர கணேசமூர்த்தி மேல்வாந்தல் பாய்சல் கொள்ளாங்கால். மூணாவது மாடு மேற்க அவுந்து வருது. கொடி எடுத்தது மூணாவது மாடு மேற்க அவுந்து வருது. அருமையான ஓட்டு. போட்டும் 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 போட்டுமே மைக்குண்டு போட்டு மைக்குண்டு போட்டுமே.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டி.
நடந்து முடிந்த டென்ஸ் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டிச்சென்ற காளைகள் எல்லா புகழும் இறைவனுக்கு வி எம் என் சிக்கந்தர் இருவெளி.
காளி எங்கயா?
இரண்டாவது பரிசினை தட்டுகின்ற காளைகள் அரண்மனை சாயல்.